நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் சாப்பாடு தான் நண்பர்களே. தக்காளி ஸ்பெஷல் சாப்பாடு என் பொண்டாட்டி ரெடி பண்ணிட்டேன் நண்பர்களே. கவலைப்படாமல் இருங்க. இன்னைக்கு நொறுக்குறோம். இந்த வீடியோ ஒரு நூறுக்கே போதும் நண்பர்களே. இதில் வித்தியாசமே இல்லை, நூறுக்கே போகுது. என்னடா டெய்லி போடுற ஒரு வீடியோ கூட ஓட மாட்டேன் நண்பர்களே. சாப்பிடுக்குள்ள குசு வந்துச்சு நண்பர்களே. என்னைய செருப்பை கட்டி அடிக்க நண்பர்களே, செருப்பு கட்டி அடிக்க நண்பர்களே. சாப்பிடுக்குள்ள குசு வந்துச்சு. என்றைக்குமே நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் குசு வரும். இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு முன்னாடியே குசு வந்துருச்சு, மூணு குசு. அதனால் என்னை செருப்பை கட்டி அடிக்க நண்பர்களே, என்னை மன்னிச்சுக்கோங்க நண்பர். வீசுதா? ஐயோ என் கேமராமேன் செத்துட்டா நண்பர்களே. கேமராமேன் என் பொண்டாட்டி வீசுதா? ஐயோ எனக்கே வீசுது. ஒன்றும் கவலைப்படாத. இது வந்து ஒரு வாடை தான். இது வந்து சு சுமல். இந்த சுமல் வந்து எல்லாம் சுவாசிக்கலாம், தப்பு இல்லை. காற்றோட பறந்துடும், காற்றோட காட்டா. சரி சரி, காற்று வர்றது நல்லது. நல்லவே வாழ்வது கெட்டவே சாவது. அப்படியா வரும்? கெட்டவே வாழ்வது நல்லவே வாழ்வது நம்ம கையில் இல்லை. அது மாதிரி குசு போடுறது நம்ம கையில் இல்லை, அது இயற்கையின் காற்று. ஒன்றும் பண்ண முடியாது நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன டிஷ்ஷு, இதை தின்னு விட்டு போட போகிற குசு. ஓகேங்க பாருங்க. ஏ அப்புறம் போட்டுக்கலாம், அங்கிட்டு போப்பா. இது வந்து புளிக்குழம்பு நண்பர்களே. இது வந்து அரைக்கீரை குழம்பு. இது வந்து மோர் மிளகா. இது வந்து முட்டை பொரியல். இது வந்து ஒயிட் ரைஸ் நண்பர்களே. நண்பர்களே, ஆமா அன்னைக்கு நல்லா சாப்பாடுறா நண்பர்களா. புலந்தெடுக்கிற நண்பர்களா. இன்றைக்கி நம்ம சாப்பாடை புலந்தெடுக்கிற நண்பர்களா. நண்பர்களா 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 நண்பர்களா. என்னது என்னம்மா இது பள்ளிகள் கிடக்கா? என்ன நீ பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்க சொல்லு. நான் எது இப்படி குசு பண்ணி ஆளை எதை வச்சு கொண்டு கொண்டு போடாதீங்க சண்டாளி, உன்னை நம்ப முடியாது. சிரிக்கிறான் போல. எதை எடுத்தா இது வேற எது இதையும் வச்சு வச்சு விட்டாங்கன்னு தெரியலையே. இப்படிலாம் செய்ய மாட்டான் என் முன்னாடி பாவம். உசுரே நீதானே என் பொண்டாட்டி தானே. அங்கிட்டு உட்காந்துன்னுப்பா. அருமையான சாப்பாடு என் பொண்டாட்டி மாதிரிலாம் சமைக்க இந்த உலகத்திலே முடியாது நண்பர்களே. முதல் என்ன சாப்பிடுவோம்? புளிக்குழம்பு, கீரை, புளிக்குழம்பு, புளிக்குழம்பு, கீரை, புளிக்குழம்பு, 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 கீரை, புளிக்குழம்பு, புளிக்குழம்பு. முதல் புளிக்குழம்பு சொல்லுது. புளிக்குழம்பு, புளிக்குழம்பு கொஞ்சம் ஊற்றணும். புளி சொட்டு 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 சொட்டா ஊற்றி குழச்சிக்கிட்டு அடிக்க நண்பர்களே. ஏ அப்பளம் புரியலாடி, ஏண்டி முத்தலாக இப்படி பண்ணுற? என் பொண்டாட்டிக்கு எனக்கு ஒரு நாள் சண்டை. அன்றைக்கி என் பொண்டாட்டியை முத்துன்னு கூப்பிட்டேன். என் மாமியார் பெரிய பேர் வச்சவன் முத்துன்னு கூப்பிட்றேன். வைக்குது நண்பர்களே என் மாமியார் சிரிக்கிறேன். ஏசப்பா கர்த்தரே, இந்த வீடியோவில் ஓடட்டும் ஒரு நூறுக்கே. அம்மா மதுரை மீனாட்சி அல்லா, இந்த வீடியோ ஒரு நூறு கேனாலும் ஓடட்டும் சாமியெல்லாம். மூணு சாமியலுங்க.
முட்டை பொரியல் சூப்பரு, கீரை சூப்பரு, மிளகாயும் சூப்பரு, எல்லாமே சூப்பர். இன்னைக்கு அதுக்கு தரமாக இருக்கு இன்னைக்கு. மிளகாயா வைக்கல அடிச்சு இன்னைக்கு இன்னைக்கு தான் செம்ம டேஸ்டாக இருக்கு புளி குழம்பு. அடே அப்பா, முட்டை பொரியல் வேறு லெவலு. ம்
ம்.
உண்மையிலேயே செம்ம டேஸ்டாக இருக்கு நண்பர்களே. கீரை எப்படி வந்துடும்? அரைக்கீரை, அரைக்கீரை தானே, சிறுகீரை சிறுகீரை ஒரு அரைக்கீரை ரெண்டு லூசு.
சிறுகீரை.
ஒரு வீடியோ போட முடியல. சும்மா சூப்பராக இருக்கா? ஆளு ஆரம்பிச்சிச்சு நண்பர்களே தொல்லை. ஐயோ, கிச்சனில் போய் வீடியோ பண்ண போனால் அங்கிட்டு சவுண்டு வருது. சரின்னு காலில் உட்காந்து பண்ணா இங்கிட்டு சவுண்டு, எங்கிட்டு தான் நம்ம வீடியோ போடுறது நண்பர்களே. சிறு கீரை குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
முட்டை இல்லையா? இல்லையா? ஆ ஆ இல்லை அதுன்னு ஆ தின்றி அம்மா ஒன்று தின்றி. இந்த கையில் கேமரா தின்றி. திங்கிரியா? டப்பு டப்புன்னு அடிக்க அடி களி அடியை தெரியுமா உனக்கு? எப்படி அடிப்பேன்னு தெரியுமா உனிய? ம் நான் என்னைய அடிச்சு விட்டா நண்பர். நேற்று அடிச்சு அவளுக்கு கை நல்லா வலிக்குதான். என்னை அந்த அடி அடிக்கிறா, புரட்டி புரட்டி அடிக்கிறான். ம் என்ன கேட்டேன்? பாட்டு படிச்சு மாமியா மாமியா உங்கள் வீட்டு எனக்கு ஒரு சேமியான்னு ஒரு பாட்டு படிச்சு அம்மாவை பற்றி. அதுக்கு போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறான் நண்பர்களே. ம் அப்பா என்னடா குசு வலைன்னு வாத்தி வந்துருச்சு நண்பா. ஐயோ, நான் வாங்கி வந்த வரமா. ஐயோ கடவுளே, இந்த இயற்கையின் சீற்றத்துக்கு நான் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. குழந்தை அழுகுச்சு இப்போ. ஏன் அழுகுன்னு கேட்டோமா? குசு அது ஒரு அழுக சத்தம், ஒரு குது சத்தம் தான், வர கேட்கக்கூடாது. விட்டுறணும். இயற்கையின் சீற்றத்தை தொட்டீங்கன்னா கெட்டு போயிடுவீங்க. மணல் கூடாது, பாறைகளை நோண்டக்கூடாது. இதெல்லாம் நோண்டுறதுனால தான் உலகம் அழியுது. அது மாதிரி குசுகளை அடக்கி கூடாது. அடக்கி வச்சாதான் வியாதியாக உண்டாகும். நான் சொல்கிறது தப்பாக தெரியும் உங்களுக்கு, ஆனால் உண்மை நிதர்சனமான உண்மை தான். அப்பா ஐயோ நல்லதே நண்பர்களே, இனிமேலே என் பொண்டாட்டி கேமரா எடுக்க மாட்டான். ஐயோ நான் என்னடி உடைய குசு வர்றதுக்கு வேணா டை டைவர்ஸ் பண்ணிட்டு போடி. என் புருஷன் குசு வர்றேன். ஆமாம், நீ டைவர்ஸ் பண்ணிட்டு போட்டீங்கன்னா உங்கள் அம்மா கிட்ட என்ன சொல்லுவேன்? சிரிக்கிறா சிரிக்கிறா நம்புறல நம்புற சிரிக்கிறா.
கோவப்படாதம்மா, கோவப்படக்கூடாது. கோர்ட்டில் கிட்ட என்ன சொல்லுவா? சங்கடம் இல்லையா? சொல்லக்கூடாது, நல்லா பேசக்கூடாது. குசு வந்தால் ஏதாவது பண்ணி ஜாலியாக விட்டு போடி, இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது சரியா? ஜாலியாக விட்டு போ. உனக்கு வந்தால் நீ குசு விட்டு போயிட்டே இரு, அவ்வளோதான் சொல்லுவேன். அவங்க எவன் கேட்க போகிறேன்? குத்துதான் உடையுதான். நாலு நண்பர்கள் வைவாங்க கமாண்டில் வந்துட்டு போகிறாங்களே. அது நான் ஓரி பண்ணிக்கிற மாட்டேன். இங்கிலீஷில் சொன்னால் ஓரி பண்ணிக்கிற மாட்டேன். ஓரியா என்ன பேர்? ஓரியா, ஐயோ ஓரியா சாரியா நண்பர்களே. என் பொண்டாட்டி இந்த வீடியோ ஃபுல்லாக சிரிக்கிறா நம்புறேன். அந்த வீடியோ ஓடும். இந்த வீடியோ ஃபுல்லாக சிரிக்கிறாரு. நான் இப்போ சரியா முக்குறான் போல. ஏய் என்ன வெடி விட போறேன், முக்காத பிச்சைப்படி முச்சு. இங்கே நான் தான் எல்லாமே, ராஜாவும் நான் தான், ராணி நான் தான். உனக்கு வச்சுட்டு நீ சாப்பிடுங்க, பூரா உனக்கு தான். ஓகே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாமே எல்லா விளையாடணும் வேண்டிக்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களை விடுவது மதுரை மீசை மணி மிக தெரிஞ்சு கொண்டு பைக்கில் போகிற எல்லாரும் ஹெல்மெட்டு போட்டு போக நண்பர்களே. வீடியோ பண்ண முடியும் நண்பர்களே. எனக்கு அக்கம் பக்கம் போகிற இடையூறாக இருக்குது நண்பர்களே. பைக்கில் போகிற எல்லாரும் ஹெல்மெட்டு போட்டு போங்க. லைசன்ஸ் எல்லாரும் ப பையில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஹெல்மெட் இல்லாமல் எங்கேயும் போயிட்டு வர முடியாது நண்பர்களே. எல்லாம் போலீஸ் செக் பண்ணுறாங்க. அதனால் சட்ட விதிமுறைகளை மதிங்க. அதுக்காக நீங்கள் சொல்லாதீங்க நீங்கள் குசு போடுறீங்க அப்படி, அதெல்லாம் இது இயற்கை. ஹெல்மெட்டு போடுறது நம்ம கடமை. ஓகேங்களா? ஓகே. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, என்னடி பார்க்குற இந்த குசு போடுற காரணமே நீ தான். வெளில போடு அது இதுமாக போட்டு வச்சுட்டு நீ குசு போட விட்டு வேடிக்கை வந்துட்டு நீ வைவாங்க விட்டு நீ சிரிக்க ஆரம்பித்து நம்ம கடுப்பு காட்டிட்டு. சரி ஓகே நம்மள பாய் பாய் நம்மள பாய் பாய்.